ஏழு தாதிமார்கள் கையில கொண்டு போய் எஸ்தரை ஏகா ஒப்படைச்சான்னு வசனம் சொல்லும். அதே மாதிரி இப்போ பரிசுத்த ஆவியானவர் ஏழு சபைகள் கையில பிதாவாகிய தேவன் நம்மளை ஒப்படைச்சிருக்கிறார். இப்ப நம்மளை ராஜாவுக்கு ஏத்த மாதிரி எஸ்தரை மாத்தின மாதிரி நம்மளை நம்மளை இயேசு கிறிஸ்துக்கு ஏத்த மாதிரி மணவாளனுக்கு ஏத்த மாதிரி நம்மளை சபையை மாத்திக்கிட்டு இருக்கிறார். அப்போ எஸ்தர் செஞ்சது என்ன? அவள் தனக்கு ஒன்றுமே கேட்கவில்லை, ஏகா என்ன கொடுத்தானோ அதை பெற்றுக்கொண்டாள். அவ்வளவுதான். நம்மளும் இந்த பூமியில நமக்கு ஒண்ணும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவை என்னவா இருந்தாலும் பரலோகம் கொடுக்கும். இப்போ சொல்றேன், இருபது ரூபாயா இருந்தாலும் கொடுக்கும், இருபது கோடியா இருந்தாலும் கொடுக்கும். ஆனா அது தேவையா இருக்கணும், பரலோகம் சொல்றதா இருக்கணும். நான் என் சாக போறேன், என் பசங்களுக்கு பத்து ஏக்கர் வாங்கி வச்சுட்டு சாவறேன்னா இல்ல இல்ல. நான் சாக போற நேரத்துல என் பொண்ணுக்கு பத்து சவரன் வாங்கி வச்சு சாவறேன், இல்ல இல்ல. நீங்க இப்ப நான் ஒரு சுவிசேஷம் சொல்ல போறேன், எனக்கு ஒரு மீட்டிங் நடத்த போறேன், பத்து லட்ச ரூபா தேவைப்படுது லைட்ஸுக்கு, அது இது கிரவுண்டு வாடகையோட கேட்கறாங்க. ஆண்டவர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் வேணாம்னு சொல்லல. அதே நேரத்துல நான் வாங்கி வச்சுட்டு போறேன், என் பேர பிள்ளை என் பேரை சொல்லணும்னா ஆண்டவர் இல்லைன்றவார். ஆ அப்படிலாம் கிடைக்குதே, அது ஆண்டவர் கொடுக்கறதே கிடையாது.